இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மண்வளம் காக்கும் நுண்ணுயிர் உரங்கள் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய வேளாண் நுண்ணுயிரியல் துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் கே ஜி சபரிநாதன் அவர்கள் தரும் தகவல்கள்.
நுண்ணுயிர் உரங்கள் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, நுண்ணுயிர் உரங்கள் என்பது ஆற்றல் மிக்க நுண்ணுயிர்களை ஆய்வகத்தில் பெருக்கி உழவர்களுக்கு கொடுக்கப்படும் தயாரிப்பே நுண்ணுயிர் உரங்கள் ஆகும். இந்த மண் வளத்திற்கும் நுண்ணுயிர்களுக்கும் என்ன தொடர்பு என்று பார்க்கும் பொழுது, பசுமை புரட்சிக்கு பின்பாக நமது விவசாயத்தில் உர உர பயன்பாடு, பூச்சிக்கொல்லி, பூஞ்சானக்கொல்லி, களைக்கொல்லிகளின் பயன்பாடானது அதிகரித்து விட்டது. இந்த செயற்கை கெமிக்கல்களால் நம் மண்ணில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களின் அளவானது மிகவும் குறைந்துவிட்டது. இந்த நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களை மீட்டெடுப்பதன் மூலம் நாம் மண் வளத்தை மேலும் பெருக்கலாம். இந்த நன்மை செய்ய இந்த மண் வளத்தை பெருக்குவதில் முக்கிய பங்கு வகிப்பது உயிர் உரங்களாகும். இந்த உயிர் உரங்களில் பல வகைகள் உள்ளன. இந்த நுண்ணுயிர்களின் வகைகளை பார்க்கும் பொழுது தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய நுண்ணுயிர்கள், மணிச்சத்தை கரைக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், மணிச்சத்தை கடத்தக்கூடிய நுண்ணுயிர்கள், துத்தநாக சத்தை கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்தை பயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் மற்றும் பயிரின் வேர் வளர்ச்சியை தூண்டக்கூடிய நுண்ணுயிர்கள் என பல வகையாக நாம் பிரிக்கலாம். மேலும் இந்த நுண்ணுயிர்களானது நம் முன்னோர்கள் காலத்தில் இயற்கையாகவே பசும் சாணம் இடுதல், எரு இடுதல் மற்றும் பசும் தாள் தழை உரங்கள் இடுதல் மூலமாக அதிகரித்து வந்தது. தற்போது அந்த பழக்க வழக்கங்கள் மிகவும் குறைவதன் காரணமாக நமது மண்ணில் நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களின் அளவானது மிகவும் குறைந்துவிட்டது. இப்போது நாம் ஒவ்வொரு நுண்ணுயிர்கள் மற்றும் அதனுடைய பயன்களை பார்க்கலாம். முதன்மையாக நாம் பார்க்கக்கூடிய நுண்ணுயிரானது அசோஸ்பைரில்லம். இந்த அசோஸ்பைரில்லம் என்பது தழைச்சத்தை நெல் பயிருக்கு கொடுக்கக்கூடிய நுண்ணுயிராகும். இது தழைச்சத்து மட்டுமல்லாமல் காற்றில் உள்ள தழைச்சத்தை கிரகித்து நெல் பயிர்களுக்கு கொடுக்கக்கூடியது. இது தழைச்சத்து மட்டுமல்லாமல் பயிர்களுக்கு தேவையான இண்டோல் அசட்டிக் அமிலம் என்ற வளர்ச்சி ஊக்கியும் பயிர்களுக்கு கொடுக்கிறது. மேலும் இந்த அசோஸ்பைரில்லத்தை நெல் பயிருக்கு நாம் விதை நேர்த்தி, நாற்றுக்குளியல், மண் மூலம் அளிக்கலாம். இரண்டாவது மிக முக்கியமான உயிர் உரமானது ரைசோபியம். இந்த ரைசோபியமானது பயிர் வகை பயிர்களுக்கு தழைச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிராகும். மேலும் பயிர் வகை பயிர்களை நாம் மானாவாரியில் பயிரிடும் போது பெருமளவு உரம் அளிப்பதில்லை. ஆகையால் இந்த ரைசோபியமானது நாம் விதை நேர்த்தி உளுந்து பயிர்களுக்கு, பயிர் வகை பயிர்களுக்கு விதை நேர்த்தி செய்யும் பொழுது சிறிய வகை பயிர்களுக்கு அறுநூறு கிராம், பெரிய வகை பயிர்களுக்கு ஒரு கிலோ என்ற அளவில் நாம் விதை நேர்த்தி செய்யும் பொழுது இந்த வேர் முடிச்சுகளானது உளுந்து வகை பயிர்களில் வேர் முடிச்சுகளின் அளவானது அதிகரித்து அந்த ரைசோபியமானது வளிமண்டலத்தில் உள்ள தழைச்சத்தை மண்ணில் நிலைநிறுத்துகிறது. இந்த ரைசோபியம் பயிர் வகை பயிர்களுக்கு நாம் அளிப்பதன் மூலமாக முப்பது கிலோ ஹெக்டேருக்கு தழைச்சத்தை நாம் மிச்சப்படுத்தலாம். மேலும் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகம், தற்போது இன்டகிரேட்டட் நியூட்ரியன்ட் மேனேஜ்மெண்ட் ஆர் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகம் என்ற செயல்முறையானது விவசாயிகளிடத்தில் மிகவும் பிரபலமாகி வருகிறது. மேலும் அங்கக வேளாண்மை, ஆர்கானிக் ஃபார்மிங் என்ற உர என்ற ஃபார்மிங் மெத்தடும் மிகவும் பிரபலமாகி வருகிறது. அந்த ஆர்கானிக் ஃபார்மிங், நேச்சுரல் ஃபார்மிங் வகைகளிலும் இந்த நுண்ணுயிர் உரங்களானது மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. பயிருக்கு கிடைக்காத நிலையில் உள்ள மணிச்சத்தை பயிருக்கு கரைத்து கொடுக்கக்கூடிய திறன் படைத்தது இந்த பாஸ்போபாக்டீரியா. இது மைக்ரோபயாலஜிக்கலி இதை நாம் எப்படி சொல்லுவோம்னா பேசில்லஸ் மெகாத்தெரியம் அப்படின்னு சொல்லுவோம். இதையும் நாம் என்ன பண்ணலாம், விதை நேர்த்தி மண் மூலம் அளிக்கலாம். விதை நேர்த்தி செய்யும் பொழுது சிறிய வகை பயிர்களுக்கு அறுநூறு கிராம் மற்றும் பெரிய வகை விதை உள்ள பயிர்களுக்கு ஒரு கிலோ என்ற அளவில் அரிசி கஞ்சியுடன் சேர்த்து நாம் விதை நேர்த்தி செய்து அளிக்கும் பொழுது இந்த பாஸ்போ பாக்டீரியாவானது மண்ணில் கிடைக்காத நிலையில் உள்ள பாஸ்பரத்தை கிடைக்கக்கூடிய நிலைக்கு மாற்றுகிறது. மேலும் மணிச்சத்தை கடத்தக்கூடிய, அதாவது கர கரைக்கக்கூடிய ஒரு பொருள், கடத்தக்கூடிய ஒரு பொருளை பார்க்கும்போது மைக்ரோரைசா, அதாவது அர்பசிகுலார் மைக்ரோரைசா அல்லது மைக்ரோரைசா எனப்படும் வேர் உட்பூசணம், இது மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. இந்த மணிச்சத்து, கரைக்கப்பட்ட மணிச்சத்தை ஒரு இடத்திலிருந்து பயிருக்கு தேவையான இடத்திற்கு கடத்துவதற்கு இந்த வேர் உட்பூசணம் மைக்ரோரைசாவின் பங்கு அளப்பரியது. மேலும் இது பா மணிச்சத்து மட்டுமல்லாமல் பயிர்களின் வேர் மண்டலத்தை தாக்கக்கூடிய நோய்களையும் மிகவும் குறைக்கிறது. இந்த வேர் உட்பூசணமானது குறைக்கிறது. இந்த வேர் உட்பூசணமானது ஒரு வலை போன்ற பின்னல் வடிவமைப்பை வேரை சுற்றி உரு உருவாக்குவதன் மூலமாக வேர் பகுதியை தாக்கக்கூடிய பூஞ்சானங்கள் பயிர்களின் உள் நுழையா வண்ணம் தடுக்கிறது. மேலும் இந்த வேர் உட்பூசணமானது பயிர்களை வறட்சி தாங்கி வளர்வதற்கும் மிகவும் உதவி செய்கிறது. பயிருக்கு மிக தொலைவில் உள்ள நீர் சத்து மற்றும் பல சத்துக்களையும் பயிருக்கு மிக அருகாமையில் கொண்டு வருவதில் இந்த வேர் உட்பூசணமானது மிக பங்கு வகிக்கிறது. ஏனென்றால் இது இரண்டு வகையான உருவங்களை உரு உற்பத்தி செய்கிறது, வெசிக்கிள் அண்ட் ஆர்பசிக்கிள், இரண்டு வகையான உருவங்கள். இதன் மூலமாக பயிருக்கு கிடைக்காத நீர் மற்றும் பல சத்துக்கள், மணிச்சத்து மற்றும் பல நுண்ணூட்ட சத்துக்களையும் பயிர்களுக்கு கிடைக்கக்கூடிய வகை செய்கிறது. அடுத்தபடியாக உழவர்கள் முன்பெல்லாம் அசோஸ்பைலம் தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய உயிர் உரம், மணிச்சத்தை கூடிய நிலைநிறுத்தக்கூடிய உயிர் உரம் ஆகியவற்றை நாங்கள் தனித்தனியாக தயாரித்து கொடுத்தோம். வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி முடிவின் காரணமாக இந்த இரண்டு உரங்களையும் இந்த இரண்டு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகளையும் கலந்து ஒரே ஒரே நுண்ணுயிரி கலவையாக அசோபாஸ் என்ற வகையில் இப்போது அளித்து வருகிறோம். ஆகையால் இந்த அசோபாஸ் என்ற உயிர் உரமானது தழைச்சத்து மற்றும் மணிச்சத்தை கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் இரண்டும் கலந்த கலவையாகும். மேலும் அடுத்தபடியாக பொட்டாசியம், சாம்பல் சத்து, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, சாம்பல் சத்தை கரைத்து கொடுக்கக்கூடிய உயிர் உரம். இதுவும் எல்லா வகையான பயிர் பயிர்களுக்கும் விதை நேர்த்தி மூலமாக நாம் அளிக்கலாம். விதை நேர்த்தி, நாற்று குளியல் அல்லது மண் மூலம் அளிக்கலாம். விதை நேர்த்தி எனும் பொழுது சிறிய வகை பயிர்களுக்கு இருநூறு கிராம் பாக்கெட் என்றால் மூணு பாக்கெட், பெரிய வகை பயிர்கள் விதை உள்ள பயிர்களுக்கு அஞ்சு பாக்கெட், அதாவது ஒரு கிலோ. நாற்று குளியல் என்று சொல்லும் பொழுது, அதாவது நாற்று விட்டு நடவு வயலில் நடவு செய்யக்கூடிய பயிர்களுக்கு நாற்றுக்களை கட்டுக்கட்டாக கட்டி பயிர் நடவு வயலின் ஓரத்தில் ஐந்திலிருந்து பத்து லிட்டர் தண்ணீரில் இந்த உயிர் உரம், அதாவது ஐந்து ஒரு கிலோ உயிர் உரத்தை நம்ம நாம் நன்கு கரைத்து அந்த கரைசலை நாற்றுக்கட்டுகளை ஒரு மணி நேரம் ஊற வைத்து பின்பு நடவு வயலில் நடும் பொழுது இந்த நுண்ணுயிர்களானது அந்த நாட்டுக்களுக்கு உள்து சென்று அதுக்கு தேவையான பயிர் சத்துக்களை அளிக்கிறது. மேலும் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு உயிர் உரம் அசோலா. இந்த அசோலா என்பது ஒரு பெரணி வகை செடி. இது அனபீனா என்ற சயனோபாக்டீரியா மூலம் இணைந்த வாழ்க்கை வாழ்கிறது. இந்த அசோலா பெரணி செடியானது நெல் பயிர்களில் நெல் பயிர்களில் தழைச்சத்தை கிரகித்து கொடுக்கக்கூடிய ஒரு உயிர் உரமாகும். அடுத்த நுண்ணுயிர் உரமானது பிபிஎஃப்எம் எனப்படும் மெத்தேலோபாக்டீரியா. சத்து மட்டுமல்லாமல் உயிர் உரங்கள் சத்துக்களை கொடுப்பது மட்டுமல்லாமல் பயிர்களை வறட்சியை தாங்கி வளருவதற்கும் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் கண்டறியப்பட்ட பிங்க் பிக்மெண்டட் ஃபேக்கல்டேட்டிவ் மெத்தலோட்ரோப் எனப்படும் உயிர் உரமாகும். இதை ஒரு சதவீத இலைவழி தெளிப்பின் மூலம், அதாவது கைத்தெளிப்பான் கொண்டு விவசாயிகள் அனைத்து வகையான பயிர்களுக்கும் இலைவழி தெளிப்பின் மூலமாக பயிர்களை நாம் வறட்சியிலிருந்து காக்க முடியும். பயிர்களை ஒரு ஏழிலிருந்து பத்து நாட்கள் மிகவும் வறட்சியாக இருக்கக்கூடிய நேரங்களில் இதை நாம் இலைவழியாக தெளிக்கும் பொழுது பயிர்களானது வறட்சியை தாங்கி வளர்கிறது. மேலும் வறட்சியை தாங்கி வளர்வது மட்டுமல்லாமல் இந்த நுண்ணுயிரியானது சைட்டோகைனின் எனப்படும் வளர்ச்சி ஊக்கியை உற்பத்தி பண்ணி உற்பத்தி செய்கிறது. ஆதலால் பயிர்களின் வேர் மற்றும் பயிர்களின் இலை வளர்ச்சி மற்றும் அந்த பயிர்களின் தானிய வளர்ச்சியானது மிகவும் அதிகமாக இருக்கிறது.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே ஜி சபரிநாதன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து நான்கு ஏழு ஆறு மூன்று எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.